நம்ம தொடர்ந்து ஈரானுடைய நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலயும் ஈரான்ல நேத்து வந்து பாத்தீங்கன்னா தேசிய குடியரசு தின விழாவாக இருந்திருக்கு. அதுல வந்து அவங்க என்ன பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா, அமெரிக்காவுக்கு காட்டணும் நம்மளுடைய நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுடைய ஒத்துமையன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனால மக்கள் எல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஈரானுக்கு ஆதரவாக வெளியே வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் நடத்துனாங்க. பொதுவா ஈரானுக்கு எதிராகத்தான் ஈரான் மக்கள் இப்ப போராட்டம் செய்யறாங்க அப்படிங்கறதான் அமெரிக்கா வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான கம்ப்ளைண்டா இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன பண்ணாங்கன்னா, ஈரானுக்கு ஆதரவாக வெளியே வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இதுக்காகன்னு பார்த்தா அமெரிக்காவுடைய கொடியை போட்டு எரிச்சு, அமெரிக்கா நாடு வந்து ஒளிஞ்சு போகணும் அழிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு கோஷமிட்டு எல்லா மக்களே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமெரிக்காவுக்கு எதிராக ஈரான் மக்கள் ஈரானுக்குள்ள வந்து ஒரு மாதிரி வந்து ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம் மாதிரி செட் பண்ணி நேற்று நடத்தி காமிச்சிருக்காங்க. ஈரான் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எந்த அளவுக்கு ஈரானுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும், அமெரிக்கா எங்க நாட்டுல வந்து எந்த ஒரு தப்பையும் நீங்க பண்ணாதீங்க, நீங்க எங்களை காப்பாத்துறதா வந்து போர் செய்யறது அப்படிங்கிறது நியாயமற்ற காரியம்னு சொல்லிட்டு நேற்று காமிச்சிருக்காங்க. அதே சமயத்துல இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா நேத்து இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு வந்து அமெரிக்காவில ட்ரம்ப்பை போய் சந்திச்சிருக்காரு. எதுக்காக சந்திக்கிறாங்கன்னு நமக்கே தெரியும். ஒண்ணு, ஈரான் மேல நாங்க தாக்குதல் செய்ய போறோம் அப்படிங்கக்கூடிய பர்மிஷன் வாங்குறதுக்கும், ரெண்டாவது ஈரான் எங்களை அடிக்கும் போது நீங்க வந்து தடுத்துடணும் அப்படிங்கக்கூடிய ரெக்வஸ்ட் பண்றதுக்காக தான் போயிருக்காங்க. அதனால அதையும் போய் என்ன பண்ணிருக்காங்க. இதை வந்து கேட்டிருக்காங்க ஈரான்ட்ட. நேற்று கேட்கும் போது குடியரசு தின விழால இப்படி ட்ரம்ப் கிட்ட போய் நெத்தன்யாகுடைய சந்திப்பு இருக்கு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு, இந்த பிராந்தியத்துடைய நிம்மதியை கெடுக்கிறதுக்கு தான் இப்ப இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு போயிருக்காரு. அவங்களுக்கு அவங்களுடைய சுய லாபத்துக்காக உலகத்தவே வந்து என்ன பண்றாங்கன்னா, அதுவும் மத்திய கிழக்கவே வந்து பிரச்சனையிலே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால மத்திய கிழக்கை பிரச்சனை பண்ணியாவது இஸ்ரேலுடைய லாபத்தை அடைந்து கொள்வதுதான் நெத்தன்யாகுடைய நோக்கம். இந்த சந்திப்பு அப்படிங்கிறது இப்ப நாங்க பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு வந்திருக்கோம், சமாதான பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்குல்ல, அதை சீர்குலைக்கக்கூடியதா இருக்கும்னு சொல்லிட்டு ஈரானே சொல்றாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், இஸ்ரேல் என்னதான் வந்து ஈரான் எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்குன்னு போய் சொல்லிட்டு இருந்தாலும் இஸ்ரேல் தான் உண்மையாலுமே மத்திய கிழக்குக்கே அச்சுறுத்தலா இருக்கு. இதை வந்து இந்த சமாதானம் வரக்கூடாதுங்கிறதுனாலதான் இஸ்ரேல் வந்து நெத்தன்யாகு வந்து ட்ரம்ப்பை போய் சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறது ஈரானுமே நம்புறாங்க. அப்ப உலகம் முழுவதுமே தெரியுது, எல்லா ஆய்வாளர்களுமே சொல்றாங்க, அமெரிக்காட்ட பர்மிஷனை வாங்கி இஸ்ரேல் ஈரானை தாக்க போகுது அப்படிங்கிறது தான் ஈரான் வாயிலையும் சொல்லக்கூடிய உண்மையா இருக்கு. இதே சமயத்துல நேத்து வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிபிஷன்லாம் வந்து அவங்க வந்து பிளான் பண்ணிருப்பாங்க. எப்பயுமே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி குடியரசு தின விழாலாம் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய பாரம்பரியமான விஷயம், நாட்டுல வந்து சுதந்திரம் கிடைக்கும் போது நடந்த விஷயம், அந்த மாதிரிலாம் வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு புதுசா இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம், கண்டுபிடிச்சிருக்கோம், இன்னும் வந்து டிஸ்கவர் பண்ணது, அச்சீவ் பண்ணது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணுவோம்னா டிஸ்பிளே பண்ணுவோம். அந்த மாதிரி பார்க்கும்போது நேற்று ஈரான் என்ன டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்கன்னா, இஸ்ரேலுடைய போர் விமானங்கள் இருக்கு, F-35 போன்ற விமானங்கள், அதெல்லாம் அமெரிக்காட்ட இருந்து வாங்கினாங்க இஸ்ரேலு. அந்த விமானங்கள் வந்து வெடிச்சு செதறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாங்க ஈரானு. சொன்னப்ப இஸ்ரேலும் அமெரிக்காவும் சொல்லிட்டாங்க, அதுக்கு ஒரு சான்ஸ் கூட இல்ல, ஈரான் வந்து தங்களுடைய விளம்பரத்துக்காக இப்படி சொல்றாங்க, இந்த 12 நாள் போர்ல போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படவே இல்லைன்னு சொல்லிட்டு நல்லா வந்து பொய் சத்தியம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானத்துடைய பாகங்களை என்ன பண்ணிருக்காங்கன்னா டிஸ்பிளே பண்ணி ஈரான் வந்து நாங்க போர் விமானத்தையும் சுட்டு தள்ளக்கூடிய வான் தடுப்பு சாதனங்களை வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. இது எதுக்காக காட்டுறாங்கன்னா, அடுத்து போர் வரும்போது அந்த போர் விமானத்தை நம்பிதானே வருவீங்க, அதை விட பலமான வான் தடுப்பு சாதனங்களை இப்போது நாங்க பொருத்தி வச்சிருக்கோம், எங்களுடைய வான் தடுப்பு சாதனங்களே போதும் உங்களுடைய விமானங்களை சுட்டு வீழ்த்துறக்கு அப்படிங்கறதை காட்டியிருக்காங்க. ஈரானும் கண்டிப்பா பலமான நாடுதான் அப்படிங்கறது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்னும் வந்து சுதந்திரமான நாடுன்னு சொல்லலாம். யாருக்கும் அடிமையா இருக்கிறது இல்ல, பயப்படுறது இல்ல, ரொம்ப தைரியமா இருந்து என்ன பண்றாங்க ஈரான் வந்து களத்துல வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இழப்புகள் ஏற்படுமான்னு கேட்டா கண்டிப்பா ஒரு போர் நடந்தா அதிக இழப்பு ஈரானுக்கு ஏற்படும். ஏன் அதிக இழப்பு ஈரானுக்கு ஏற்படும் சொல்றோம்னா, ஏற்கனவே அங்க வந்து அந்த ஒரு சமநிலை அப்படிங்கிறது உடஞ்சு போச்சு. பொருள்லாம் வந்து அவ்வளவு காசு வித்துட்டு இருக்கு. நம்ம வந்து அமெரிக்காவுடைய ஒரு டாலருக்கு இந்தியால எவ்வளவு காசு கட்டுறோம்னா கிட்டத்தட்ட ஒரு 90 ரூபா அந்த மாதிரி கட்டிட்டு இருக்கோம். ஆனா அவங்க அந்த ஒரு டாலருக்கு எவ்வளவு கட்டுறாங்கன்னு பாத்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா கட்டுறாங்கன்னு சொல்லப்படுது. அப்ப அந்த அளவுக்கு வந்து அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் வித்தியாசம் இருக்கு. பொருளாதார நெருக்கடி இருக்கிறதுனால ஒரு போர் வரும்போது இன்னும் பாதிப்பு ஏற்படும். எல்லாத்துக்கும் மேல உயிர் இழப்பு, பொருள் இழப்பு அப்படிங்கிறது ஈரானுக்கு தான் ஜாஸ்தியா இருக்கும். இஸ்ரேலுக்கோ இல்ல இஸ்ரேல் கூட இருக்கும், அமெரிக்காவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனாலதான் வந்து பார்க்கும்போது ஈரான் மக்களையும் பாதிக்கக்கூடிய வகையில இருக்கும்னு சொல்லிட்டு மக்களே புரிஞ்சுக்கிட்டு ஈரான் பக்கம் நின்று கொண்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நெத்தன்யாகு வந்து அமெரிக்கால இருந்து வந்ததுக்கு பிறகு எந்த நேரம் வேணா ஈரானை தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து இணைந்திருங்க. அடுத்தடுத்த அப்டேட் செய்திகள் வந்து கொண்டே இருக்கும்.